முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி 138. தலைப்பு: முயற்சியின்றி பெற்ற கல்வி பயன் தராது. Education without exertion will be useless. Vana Parva section 138. Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பருவ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: ரைப்பியரை மான் என்று நினைத்த பராவசு அவரை கொல்வது. பராவசு தம்பியான அர்வாவசுவை ஏமாற்றி காட்டுக்கு அனுப்புவது. அர்வாவசு கடுந்தவம் இருந்து சூரிய வெளிப்பாடை அடைந்து ரைப்பியரையும் பரத்வாஜரையும் யவக்கிரியையும் உயிர் மீட்பது. தனக்கு இந்த நிலை ஏன் ஏற்பட்டது என்று அக்னியிடம் கேட்ட யவக்கிரி. இப்பொழுது Vana Parva பகுதி 138, முயற்சியின்றி பெற்ற கல்வி பயன் தராது. இப்பதிவிற்குள் நுழைவோம். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார். அதே நேரத்தில் ரைப்பியரின் எஜமானனும், அதாவது வேள்வியின் எஜமானனும் ரைப்பியரின் சீடனுமான என்று இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ரைப்பியரின் எஜமானனும் நல்ல அதிர்ஷ்டம் வாய்ந்தவனும் பெரும் பலம் வாய்ந்த மன்னனுமான பிரகத்யும்னன் ஒரு வேள்வியை செய்தான். அந்த புத்தி கூர்மை கொண்ட ஏகாதிபதி பிருகத்யும்னன் ரைப்பியரின் மகன்களான அர்வாவசுவையும் பரவசையும் தனக்கு, அதாவது பிருகத்யும்னனுக்கு உதவியாக வேள்வியில் ஈடுபடுத்தினான். ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரா, அந்த இருவரும், அதாவது அர்வாவசுவும் பராவசுவும் தங்கள் தந்தையிடம், அதாவது ரைப்பியரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு பிரகத்யும்னனின் வேள்வியை நடத்த சென்றனர். ரைப்பியரும் பராவசுவின் மனைவியும் ஆசிரமத்தில் இருந்தனர். இப்படியே செல்கையில் ஒரு நாள் தனது மனைவியை காண விரும்பிய பராவசு தனியாக வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். அப்போது கருப்பு மான் தோலால் தன்னை மூடியிருந்த தனது தந்தையை, அதாவது ரைப்பியரை வனத்தில் கண்டான். அந்த இரவு மிகுந்த இருளாக இருந்தது. களைப்பால் குருடாகியிருந்த பராவசு அந்த ஆழ்ந்த கானகத்தில் தனது தந்தையை அங்கும் இங்கும் தெரியும் மானாக நினைத்தான். தவறுதலாக அவரை, தந்தை ரைப்பியரை மானாக நினைத்துக் கொண்ட பராவசு எந்த உள்நோக்கமும் இல்லாமல் தனது பாதுகாப்புக்காக தனது தந்தையை கொன்றான்.
ஓ பரதனின் மகனே யுதிஷ்டிரா, பிறகு தனது தந்தையின் இறுதிச் சடங்குகளை முடித்து வேள்விக்குத் திரும்பி தனது சகோதரனிடம், உன்னால் இந்த காரியத்தை, இந்த வேள்வியை துணையில்லாமல் செய்ய முடியாது. நான் மான் என்று நினைத்து நமது தந்தையை கொன்றுவிட்டேன். ஓ சகோதரா அர்வாவசுவே, அந்தணரை கொன்ற பாவம் போக நீ எனக்காக நோன்பிரு. ஓ முனிவனே அர்வாவசுவே, நான் எந்த துணையும் இல்லாமல் இந்த வேள்வியை முடிப்பேன் என்றான் பராவசு. அர்வாவசு சொன்னான், கொடை நிரம்பிய பிரகத்யும்னனின் இந்த வேள்வியை நீ நடத்து. எனது புலன்களை முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து நீ அந்தணரை கொன்ற பாவத்துக்காக பிரம்மஹத்தி தோஷம் நீங்க உனக்காக நான் நோன்பிருப்பேன் என்றான் அர்வாவசு. லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், அந்தணரை கொன்ற பாவத்திற்கான நோன்பை முடித்த முனிவன் அர்வாவசு வேள்விக்கு திரும்பினான். தனது சகோதரன் அர்வாவசு வருவதைக் கண்ட பராவசு வன்மத்துடன் கூடிய அடைப்பட்ட குரலுடன் பிரிகத்யும்னனிடம் சொன்னான், ஓ மன்னா, அந்தணரை கொன்ற இவன் வேள்வியில் நுழையாதவாறு பார்த்துக்கொள். அந்தணரை கொன்றவனின் பார்வை கூட உனக்கு தீங்கை இழைத்து விடலாம் என்றான். ஓ மனிதர்களின் தலைவா யுதிஷ்டிரா, இதை கேட்ட அம்மன்னன் உடனடியாக தனது சேவகர்களை அழைத்து அர்வாவசுவை வெளியேற்றுமாறு கட்டளையிட்டான். ஓ மன்னா யுதிஷ்டிரா, அப்படி அவன் அந்த அர்வாவசு வெளியேற்றப்பட்ட போது அந்த சேவகர்கள் அவனை அந்த அர்வாவசுவை தொடர்ச்சியாக அந்தணரை கொன்றவனே என்று சொன்னதால் அர்வாவசு ஒரு முறைக்கு பலமுறை நான் எந்த அந்தணரையும் கொல்லவில்லை என்றான். தான் தனக்காக பிரம்மஹத்தி தீர அந்நோன்பை செய்யவில்லை என்றும் தனது சகோதரன் பராவசுவே அப்பாவத்தை இழைத்தவன் என்றும் தன்னை விடுவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டான். கோபத்துடன் இவ்வார்த்தைகளை சொல்லி சேவகர்களை கண்டித்த அந்த கடுந்தவம் கொண்ட அந்தன முனிவன் அர்வாவசு பிறகு அமைதியாக வனத்திற்குள் சென்றான். அங்கே அந்த அந்தன முனிவன் அர்வாவசு கடுமையான நோன்புகள் இருந்து சூரியனின் பாதுகாப்பை வேண்டினான். அப்போது சூரிய வழிபாடு குறித்த கல்வி அவனுக்கு வெளிப்பாடானது. அதாவது சூரிய கல்வி வெளிப்பட்டு அவனை அந்த அர்வாவசுவை அடைந்தது. வேள்வினையில் முதற்பங்கை பெறும் சூரியன் அவனுக்கு எதிரில் உருவமெடுத்து வந்தான்.
லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், ஓ மன்னா யுதிஷ்டிரா, அர்வாவசுவின் செயல்களில் தேவர்களும் திருப்தி கொண்டிருந்தனர். அவர்கள் அவனை, அந்த அர்வாவசுவை பிருகத்யும்னனின் வேள்வியில் முதன்மை புரோகிதராக ஈடுபடுத்தி பராவசுவை வேள்வி செய்வதிலிருந்து நீக்கினர். பிறகு அக்னியும் பிற தேவர்களும் அர்வாவசுக்கு வரங்களை அளித்தனர். மேலும் அவன் அந்த அர்வாவசு அவனது தந்தை ரைப்பியர் உயிர் மீள வேண்டும் என்றும் வேண்டினான். மேலும் தனது சகோதரனின் பாவம் விலக்கப்பட வேண்டும் என்றும், தனது தந்தை தான் கொல்லப்பட்டதை மீண்டும் நினைக்கக்கூடாது என்றும், பரத்வாஜரும் யவக்கிரியும் மீண்டும் உயிர் பெற வேண்டும் என்றும், சூரியன் சம்பந்தமான வெளிப்பாடு, அதாவது பூமியில் புகழடைய வேண்டும் என்றும் வேண்டினான். அந்த தேவனும் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி மேலும் வரங்களை அளித்தான். ஓ யுதிஷ்டிரா, அதன் பேரில் அனைவரும் உயிர் மீண்டனர். அப்போது யவக்கிரி அக்னியிடமும் பிற தேவர்களிடமும் கேட்டான், நான் அனைத்து வேதங்களின் ஞானத்தையும் பெற்றேன், மேலும் தவமும் பயின்றேன். இருப்பினும் ஓ இரவாதவர்களின் தேவர்களின் தலைவா அக்னியே, ரைப்பியரால் எப்படி என்னை இத்தகைய வழியில் கொல்ல முடிந்தது என்று கேட்டான். அதற்கு தேவர்கள் சொன்னார்கள், ஓ யவக்கிரி, நீ நடந்து கொண்டதைப் போல மீண்டும் நடந்து கொள்ளாதே. நீ கேட்பது சாத்தியமே. ஏனென்றால் நீ உனது முயற்சியின்றி ஒரு குருவின் உதவியின்றி வேதம் பயின்றாய். ஆனால் இந்த மனிதனோ, இந்த ரைப்பியரோ அனைத்து தொல்லைகளையும் தாங்கி தனது நடத்தையால் குருவை திருப்தி செய்து அற்புதமான வேதங்களை பெரும் முயற்சியுடன் குருவிடம் இருந்து நீண்ட காலத்திற்கு பிறகு பெற்றார் என்றனர் தேவர்கள். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், யவக்கிரியிடம் இதைச் சொன்ன அவர்கள் அந்த தேவர்கள் அனைவரும் இந்திரனை தலைமையாகக் கொண்டு சொர்க்கம் திரும்பினர். ஓ யுதிஷ்டிரா, அனைத்து பருவங்களிலும் பூத்துக் குலுங்கும் மலர்களையும் கனிகளையும் தாங்கியிருக்கும் மரங்கள் நிறைந்த இந்த புண்ணியமான ஆசிரமம் அந்த தவசியினுடையதே, அந்த யவக்கிரியுடையதே. ஓ மன்னர்களில் புலியே யுதிஷ்டிரா, இந்த இடத்தில் வசித்தால் உனது பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபடுவாய் என்றார் லோமசர். இத்துடன் Vana Parva பகுதி 138 முயற்சியின்றி பெற்ற கல்வி பயன் தராது இப்பதிவு நிறைவுற்றது.